வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து சேர்றாங்க. ஆரத்தி எடுக்கிற வேலைகள் நடக்குது. அந்த நேரத்தில் சிந்தாமணி நான் ஆரத்தி எடுக்க மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லுறாங்க. முகத்தை மூடி தாலி கட்டின இந்த இசைக்கெல்லாம் நான் ஆரத்தி எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அதே நேரத்துல வர்ஷினி சிரிச்ச முகத்தோட, அக்கா நீ அழக்கூடாது, நீ சிரிச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இசைக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ராகவ் கொந்தளிக்கிறாங்க. ஒரு பித்தலாட்டக்காரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் இனி எப்படி வாழ முடியும்? நான் அப்படி வாழ்ற அளவுக்கு முட்டாளி இல்லை. அம்மா சொன்ன நீ அம்மா ஆசைக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா இப்ப அம்மாவுக்காகவே இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இவர் ரம்யாவை துடி துடிக்க ஆக்சிஜன் குழாயை எடுத்து கொன்னதை ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஃபுட்டேஜ் எடுத்தே நிரூபிக்கணும் அப்படின்னு ராகவ் கொந்தளிக்கிறாங்க. அதுக்கான முயற்சியில ராகவ் இறங்குறாங்க. ஒரு கட்டத்துல ஹாஸ்பிட்டல் ஃபுட்டேஜ் எடுத்து இந்த ஸ்ரீஜா ஒரு கொலைகாரி அப்படின்னு அதிகாரிகளை வர வச்சு அவளை பிடிச்சு போக வைக்கிறாங்க. அதை பார்த்து கோபத்தின் உச்சத்துக்கு போன ஸ்ரீஜா, என்ன மாட்டி விட்டுட்டியாடா உன்னை, நான் விட போறதில்ல, நீ கட்டின தாலியை என் கழுத்துல எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ராகவ் கட்டின தாலியை கழட்டி அவன் முகத்திலேயே எறியறாங்க. உன் குடும்பத்தை அழிக்கணும், உங்க அம்மாவை தூக்குல தொங்க வைக்கணும், எங்க அம்மா சாவுக்கு பலி தீர்க்கத்தான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தேன். ஆனா சுபத்ரா உன் பையன் என்ன ஜெயிலுக்கு அனுப்ப போறான், இனி உனக்கு நான் வைக்க போற செக் ரொம்ப மோசமானது அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. இதை தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்த்தோம்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாம். மாப்பிள்ளையும் பொண்ணும் கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. ஆரத்திக்கு ரெடி பண்ணுங்க அப்படின்னு வீட்டுல வேலைகள் நடக்குது. அப்ப நம்ம சிந்தாமணி ஆரத்தி தட்டோட வராங்க. முதல்ல ராகவுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் ஆரத்தி காட்டுறாங்க. இந்த வீட்டோட மூத்த மருமகள் நீ, இனி சுபத்ராவுக்கு அடுத்த முழு பொறுப்பு உனக்கு தான் அப்படின்னு ஸ்ரீஜாவுக்கு சொல்றாங்க. அடுத்து இசைக்கும் விஷாலுக்கும் எடுங்க அப்படின்னு சொன்ன உடனே முக்காடு போட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சவளுக்கு நான் ஆரத்தி எடுக்க மாட்டேன். பிராட் பண்ணி பித்தலாட்டம் பண்ணி விஷால் கையால தாலி கட்டினவளுக்கு நான் ஆரத்தி எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கிளம்புறாங்க. அப்ப பல்லவி, அன்னைக்கு ஆரத்தி எடுக்க யாருமே இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே வர்ஷினி, நான் இருக்கேன் என் அக்காவுக்காக அப்படின்னு சிரிச்ச முகத்தோட இசைக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. இதை கண்டு இசை குற்ற உணர்வுல உடைந்து போறாங்க. ராகவுக்கு பொண்டாட்டி ஆக முடியாம போனதுக்கு நான் தானே காரணம் அப்படின்னு கண் கலங்கி துடிக்கிறாங்க. அதை பார்த்து வர்ஷினி, அக்கா நீ அழக்கூடாது, இந்த வீட்டோட மருமகள் நீ, நீ சந்தோஷமா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல ஸ்ரீஜா மனசுக்குள்ள இந்த ரெண்டு பேரையும் ஓரங்கட்ட டைம் வரும். விஷால் கடைசி வரை இசைய பொண்டாட்டியா ஏத்துக்க மாட்டான், அவன் மனசுல நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு பித்தலாட்டமா நினைக்கிறாங்க. இதை கவனிச்ச ராகவ், இவளை இப்பவே நிறுத்தணும், இல்லைன்னா இந்த வீடு முழுசா அழிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சு இசையை சந்திக்க முடிவு செய்யறாங்க. ஹாஸ்பிட்டல்ல நடந்த உண்மையை இசை சொல்றாங்க. ரம்யா ஆக்சிடென்ட் ஆனதும் நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். நான் மெடிசின் வாங்க போன நேரத்துல ஸ்ரீஜா ஆக்சிஜன் குழாயை எடுத்து ரம்யாவை கொன்னுட்டா அப்படின்னு சொல்றாங்க. ராகவ் ஹாஸ்பிட்டல் ஃபுட்டேஜ் எடுத்து வந்து சுபத்ராவுக்கு காட்டுறாங்க. அதை பார்த்து சுபத்ரா துடிச்சு போறாங்க. நான் எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு தலைப்பாடா அடிச்சு அழுறாங்க. உடனே போலீஸை வர வச்சு ஸ்ரீஜாவை கைது பண்ண வைக்கிறாங்க. கோபத்தின் உச்சத்துல ஸ்ரீஜா, சின்ன வயசுல எங்க அம்மா உங்க அம்மாவால் அவமானப்படுத்தப்பட்டாங்க, அந்த அவமானத்தால தான் அவங்க தூக்குல தொங்குனாங்க, அதுக்கான பழி வாங்கத்தான் நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தேன் அப்படின்னு எல்லா உண்மையையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாங்க. உண்மை தெரிஞ்சு சுபத்ரா நடுங்கி நிக்கிறாங்க. அதிகாரிகள் ஸ்ரீஜாவை கைது பண்ணிட்டு போறாங்க.